ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினாலாம் தேதி அன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாத கடைசி வரைக்கும் இருக்க போகிறாரு. ஆனால் அதுக்கு நடுவில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு வந்து அதிசார பெயர்ச்சியும் இருக்குது. அதிசாரம்னா என்ன, வக்ரம்னா என்ன? ஏன்னா முதல்ல அதிசாரமாக போவார், அப்புறமா வக்ரகதியில் பின்னோக்கி வருவார், மறுபடியும் மிதுன ராசிக்குள்ளே வருவார். இந்த அதிசார பயிற்சியும் வக்ர பயிற்சியும் உண்மையான நிகழ்வுகளா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதிசார பயிற்சி அப்படிங்கிறதும் சரி, வக்ர பயிற்சியும் அப்படிங்கிறதும் சரி, இல்யூஷன். இப்போ நீங்கள் வந்து ஒரு ட்ரெயினில் போயிட்டுருக்கீங்க. ஒரு ட்ரெயினில் போகும்போது ட்ரெயின் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ராக்குக்கு ஒட்டி இருக்கக்கூடிய மலைகள் வீடுகள்லாம் பின்னோக்கி நகர்ற மாதிரி இருக்கும். அதாவது பின்னாடி ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். இல்லை ஒரு ட்ரெயினில் போயின்னு இருக்கும்போது இன்னொரு ட்ரெயின் நீங்கள் கிராஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ட்ரெயின் இப்படி பின்னாடி போகும், நம்ம ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு இல்யூஷன். அந்த ட்ரெயினும் ஃபாஸ்ட்டாக தான் வந்துட்டுருக்கு. அதை விட ஃபாஸ்ட்டாக நம்ம போகிறதுனால, ரிலேட்டிவாக நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறதுனால நம்ம முன்னாடி போகிற மாதிரி தெரியும். இந்த கான்செப்ட் தான் இந்த குரு அதிசாரமும் வக்கரமும். இந்த குரு அதிசார பயிற்சி ஏற்படும் பொழுது நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது குரு வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி ஒரு மூமெண்ட் இல்யூஷன் தான். அதுக்கப்புறமா வக்கரகதி அடையும் பொழுது வக்கரகதியில் பின்னோக்கி நகர்றதுங்கிறது வந்து சூரியனை பொறுத்து. இது ரெண்டுமே சூரியனை பேஸ் பண்ணி தான். சூரியனை கருத்தில் கொண்டு குரு இருக்கிற இடத்துலேருந்து ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம் ஆகிய இடங்களில் சூரியன் டிராவல் பண்ணும்போது இந்த குரு வந்து பார்க்கறதுக்கு பின்னோக்கி நகர மாதிரி இருக்கும். அதனால வக்கர பயிற்சின்னு பேர். இந்த வக்கர பயிற்சி பலன்கள்னு இது ஒரே ராசிக்குள்ள இருந்தால் வக்கர பலன்கள், ஒரே ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு பின்னோக்கி நகரும் பொழுது வக்கர பயிற்சி பலன்கள். இது ரெண்டும் எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பதினாலாம் தேதி ராத்திரி எட்டு மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகின்ற குரு பகவான் மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில் இருப்பார். அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு கடக ராசிக்கு அதிசார பெயர்ச்சியாக போகிறார். அதிசாரம்னா முன்னோக்கி நகருது, ஃபாஸ்ட், ரிலேட்டிவ்லி ஃபாஸ்ட் மோஷன். அது வந்து கடக ராசியில போக போறாரு. அந்த இடத்துல தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைவதன் மூலமாக நற்பலன்களை அதிகப்படியாக வாரி வழங்குவார். அங்கே எக்க எத்தனை நாள் இருப்பார்னா, அக்டோபர் பதினெட்டாம் தேதி மதியம் இரண்டு மணி ஐந்து நிமிடத்திலிருந்து நவம்பர் மாதம் பதினொன்னாம் தேதி இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை கடகராசியில் இருப்பார். அதுக்கப்புறமா வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதியிலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருப்பார். டிசம்பர் அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிதுன ராசிக்குள்ள மீண்டும் வக்கரகதியில், அதாவது இங்கே போயிட்டு வக்கரத்தில் பின்னோக்கி நகர்ந்து அதுக்கப்புறமா மிதுன ராசிக்குள்ள வக்கரகதியில் பின்னோக்கி பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் வக்கர பெயர்ச்சி. இந்த வக்கர பலன்கள் பிட்வீன் நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதியிலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் ஒரு பலன் இருக்கும். டிசம்பர் அஞ்சுலேருந்து ஜனவரி கடைசி வரைக்கும் மிதுன ராசிலேயே வக்கரமாக இருக்கிறதுனால அதற்கு ஒரு விதமான பலன்கள் இருக்கும். இதுக்கெல்லாம் தனியாக வீடியோஸ் நம்ம போட போகிறோம், பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் சில மாறுதலான பலன்களை தரக்கூடிய வகையில் இருப்பார். இந்த ஜனவரி மாதம் வக்கரகதி நிவர்த்தி அடையும் பொழுது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் அதுலேருந்து மே மாதம் கடைசி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் நேர்கதியில் ட்ராவல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கடகராசிக்குள்ள உச்ச பலத்தை அடைவார். அதுக்கும் நம்ம வீடியோ போட போகிறோம். இந்த காலகட்டத்தில், அதாவது புனர்பூசம் நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் கடகராசிலேருந்து வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி மிதுன ராசிக்குள்ள வர வரைக்கும் வக்கர காலத்திலையும் சரி, இந்த மிதுன ராசியிலே இருக்கிற காலத்திலையும் சரி, உங்களுக்கு அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்களை வாரி வழங்குவார் பேஸ்ட் ஆன் your ஜனன கால ஜாதகம். ஏன் இதை நான் ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் இந்த கோச்சாரத்தில் குரு வக்கர காலம் அமோகமான பலன்களாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் குரு நேர்கதியில் போயிட்டு இருக்காரு, வக்கரம் இல்லை அப்படின்னா இங்கே வக்கர காலம் சங்கடத்தை கொடுக்கும். இதுதான் டிஃப்ரென்ஸ். இப்போ நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பத்திலே சொல்லிடுறேன். இந்த பன்னெண்டு ராசிக்குமே இன்க்ளூசிவ் ஆஃப் கன்னி, கும்பம், மீனம் இருக்கிறதுலே இப்போ கஷ்டப்படுற ராசிகள் இந்த மூணு ராசி தான் மெயின். சிம்மத்தையும் சேர்த்துக்கணும். சிம்மம், கன்னி, கும்பம், மீனம் இந்த நான்கு ராசிகள் தான் ரொம்ப கஷ்டமான ராசிகள், கஷ்டப்படுற ராசிகள். இவாளுக்கே கூட இந்த குரு பெயர்ச்சி அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அபவ் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னா ரிஷப ராசிக்கோ இல்லை விருச்சிக ராசிக்கோ இல்லை கடக ராசிக்கெல்லாம் எப்பேற்பட்ட யோகத்தை தரும்னு பார்த்துக்கோங்க. இந்த குரு பெயர்ச்சி ராசி பலன்கள் அனைத்திலும் எல்லா ராசிக்காரர்களுக்குமே அமோகமான பலன்கள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் குருவின் அருளால், ஏன்னா குரு நல்ல இடத்துக்கு வரப்போறார், தன்னுடைய உச்சஸ்தானத்துக்கு வரப்போறார். அதனால குருவின் அருளால் அனைத்து விதமான கஷ்டங்களையும் நிவர்த்தி செய்து சனி கொடுக்கக்கூடிய கஷ்டத்தையும் ராகு கும்பராசிக்கு பயிற்சியாகக்கூடிய காலத்தில் ஏற்படுத்தக்கூடிய கஷ்டத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை குரு பகவான் கொடுக்கறதுனால இந்த குரு பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் உலகம் முழுவதும் வாழும் மக்களுக்கு அமோகமான நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்காரு. உங்கள் ராசிக்கு என்ன பலன் கொடுக்கிறாரு அப்படிங்கிறத இப்பொழுது பார்க்க போறோம். வாருங்கள், சந்தோஷமான அனுபவங்களை பெறுவோம் குரு பெயர்ச்சியின் மூலமாக. மிதுன ராசி நண்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். மிதுன ராசிக்கு விரயஸ்தானத்துல குரு இருந்தார். ஏகப்பட்ட செலவை கொடுத்திருப்பாரு, கடல் கடந்த பயணத்தை கொடுத்திருப்பாரு, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துருப்பாரு. வியாபாரத்தில் முதலீடுகளை கொண்டு வரதுக்காக நீங்கள் நிறைய அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ணியிருப்பீங்க. வியாபாரத்தில் நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை. ஏன்னா நாலாம் இடத்தை பார்க்குறதுங்கிறது வந்து ஐந்தாம் இடத்திற்கு விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நிலம் சார்ந்த மு முதலீடுகள், வீடு சார்ந்த முதலீடுகள், ஆஃபீஸ்க்கு உண்டான முதலீடுகள்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உடல் உழைப்பால் முதலீடு பண்ணியிருக்கலாம், பணத்தினால முதலீடு பண்ணியிருக்கலாம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆனால் இப்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயம், உங்கள் ராசிக்குள்ள ஒன்றாம் இடத்திற்கும் இரண்டாம் இடத்திற்கும் குரு வரப்போறாரு. இந்த இரண்டு இடங்களும் திருமண யோகத்தை கை கொடுக்கும், புதிய நண்பர்களை அறிமுகப்படுத்தும், நல்ல நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும், வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியானது தம்பதிகளுக்குள் ஒற்றுமையை ஏற்படுத்துகின்ற குரு பெயர்ச்சியாக இருக்கும். கணவன் மனைவி உறவுல தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு பிரிஞ்சிருக்கிறவங்க மீண்டும் ஒன்றிணைவதற்கு குரு சாதகமாக செயல்படக்கூடிய வகையில் இருக்காரு. நீங்கள் கேட்கலாம், சார் எனக்கு ஏழாம் வீட்டு அதிபதி குரு பாதகாதிபதியாச்சு, அவர் எப்படி கெடுதல் பண்ணுவார் அப்படின்ட்டு. அவர் ஏழாம் இடத்துக்கு போனார்னா கெடுதலை பண்ணுவார். ஆனால் அவர் ராசிலேருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால உங்கள் பேரில் இருக்கிற நம்பகத்தன்மை வாழ்க்கை துணை கொடுப்பார். உங்கள் கணவர் வந்து உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கார், உங்கள் பேரில் சந்தேகப்படுறாருன்னா இப்போ அவருக்கு ஒரு நல்ல புத்திமதியை கொடுப்பார். யாராவது ஒரு பெரிய மனிதர் திட்டுவார், ஏன் இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறது எப்பேற்பட்ட கஷ்டம், நீ என்ன சந்தேகப்படுறேன்ட்டு உங்கள் கணவரை திட்டுவார். அதே நீங்கள் ஆணாக இருந்து உங்கள் மனைவி சந்தேகப்படுறாங்கன்னா அவங்களுக்கு துர்போதனைகளை கொடுத்து கொண்டிருக்கும் சில நபர்கள் அவங்கள் வாழ்க்கையை விட்டு விலகுவார்கள். அவங்க அம்மா தப்பாக சொல்லி கொடுக்குறாங்க, இல்லை அவங்களுடைய சகோதரி யாராவது தப்பாக சொல்லி கொடுக்குறாங்கன்னா அவர்கள் அந்த இடத்த விட்டு விலக்கி வைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். ஸோ இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். திருமண யோகம், திருமண தடைகள் விலகும் காலகட்டம் இப்போ மிதுன ராசிக்கு புதிய குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பண வருமானத்திலிருந்த தடைகள் விலகும், தொழில் விருத்தி ஏற்படும். ஏன்னா தசமஸ்தானத்திற்கு விரயஸ்தானமான ஒன்பதாம் இடத்தையும் தசமஸ்தானத்தையும் குரு பார்க்க போறாரு. அதனால புதிய முதலீடுகள் செய்து சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் உங்க வீட்டில் உங்க தாய் தந்தையர் அவங்களுக்குள்ள ஏதாவது மனஸ்தாபம் இருக்குன்னா, குறிப்பாக உங்க தந்தை வழியில ஏதாவது மனஸ்தாபம் இருக்குன்னா அந்த தந்தை வழி மனஸ்தாபத்தை போக்கும் வாய்ப்பு ஏற்பட்டு உங்க தந்தைக்கு உங்களால் ஆதாயத்தை, எப்படி சிவனுக்கு உபதேசம் கொடுத்த முத முருகன் போல நீங்க உங்க தந்தைக்கு நல்ல சொல்லை கொடுத்து சந்தோஷத்தை ஏற்படுத்துவீர்கள். தம்பதிகள் ஒற்றுமை ஏற்படுவது மட்டும் இல்லாம வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய நபர்களின் தொடர்பு, ஒரு நல்ல ஆத்மமான நட்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு தொழில் வளர்ச்சி, உத்தியோக வளர்ச்சி, பாக்கிய வளர்ச்சி ஏற்படும். பாக்கிய வளர்ச்சினா குழந்தை பாக்கியம், சொத்து சேர்க்கை பாக்கியம், திருமண பாக்கியம்னு இதெல்லாமும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் உங்கள் வீட்டில் யாரும் பொண்ணு பார்க்கல அப்படின்னா உங்கள் வீட்டில் உங்கள் உங்கள் நண்பராக வரக்கூடிய நண்பர் தான் பொறுப்பெடுத்துக்கிட்டு தன்னுடைய தம்பிக்கு பார்க்குற மாதிரி முன்ன நின்று உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய திருமணத்தையோ உங்கள் குடும்பத்தாரின் சகோதர சகோதரிகளின் திருமணத்தையோ நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இளைய சகோதரர்கள் இள இளைய சகோதர சகோதரிகள் ஆதாயம் பெறுவார்கள். மொத்தத்தில் மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி eighty to eighty five percent நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ உங்களுக்கு உண்டான பரிகாரம் பிராயஷ்சித்தம் என்ன அப்படின்னு கேட்டால், சிவபெருமான் வழிபாடு, குறிப்பாக அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்வதன் மூலமாக தம்பதிகள் ஒற்றுமை ஏற்படுவது மட்டுமல்லாமல் புதிய நபர்களின் அறிமுகத்தின் மூலமாக நல்ல நட்பை ஏற்படுத்தி கொள்வதற்குண்டான உபாயத்தையும் அந்த சர்வேஸ்வரன் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும் என்பது என்னுடைய நம்பிக்கை. இதை தவிர இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்கள் துணை நிற்க வேண்டும். தனிப்பட்ட ஜாதகம், ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த குரு பெயர்ச்சியினால் மட்டுமல்லாமல் ராகு கேது பெயர்ச்சியினாலும் சனி பெயர்ச்சியினாலும் ஏற்படக்கூடிய சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் எனும் நினைப்பவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நமது தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு பேசி நேரிலோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு தனி சார்ஜஸ் உண்டு. இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களையும் குரு பகவான் கொடுத்திட வேண்டும் என்பதை நமது பிரார்த்தனையாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.